ரிஷபராசி நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ குயிக் அப்டேட்ஸ் சேனல் சார்பாக வணக்கங்கள். மார்ச் 2025 பலன்களை இப்பதிவில் காண்போம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மார்ச் மாதத்தில் ரிஷபராசினருக்கு ஆரோக்கியம், செல்வ விருத்தி, தன லாபம், பணவரவு போன்ற அனைத்து நல்ல காரியங்களும் சுப காரியங்களும் நடக்க போகுதுங்க. நெகட்டிவ் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா எதுவுமே இல்லை. ட்ராவல் அதிகமாக போவீங்க. வாழ்க்கையோட அடித்தளமே இப்போ அமைய போகுது அப்படின்ற அறிகுறி உங்களுக்கு தெரிய வருங்க. திடீர்னு புத்துணர்வு ஏற்படும், கான்ஃபிடென்ஸ் அதிகமாகும். ஏன்னா 11வது இடத்துல சுக்கிரன் உச்சமடைகிறாரு. அதனால் குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷம் நிலவும். உங்கள் ஆன்மீக இடத்திற்கு போயிட்டு வருவீங்க, புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வீங்க, அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. அது எல்லாமே பாசிட்டிவாக தாங்க முடியுங்க. பேச்சில் உங்களுக்கு ஒரு கம்பீரமும் கெத்தும் இருக்குங்க. சிறப்பாகவே நல்லாவே இந்த ரிஷபராசினருக்கு உணவுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ உணவை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதத்தில் விதவிதமான உணவுகளை உண்பீங்கங்க. அடுத்ததாக காதல் வாழ்க்கை. காதலில் இவ்வளோ நாள் இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்த விஷயங்கள் எல்லாமே பச்சை கொடியில் போய் முடியுங்க. சிறப்பான நல்ல நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. மாணவ மாணவிகளுக்கு பரீட்சை காலகட்டமாக இருக்குது மார்ச் மாதம். அதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா புத்திகாரக துவமான புதகிரகம் வந்து 11வது வீட்டில் இருக்குங்க. அதனால் 60% எஃபர்ட் போட்டாலும் 100ஆக போய் சேருங்க. 30 எஃபர்ட் போட்டால் 60 ஆகுங்க. ஸோ சிறப்பான காலகட்டம். நல்லா எஃபர்ட்ஸ் போடுங்க, நல்லா படிங்க, நல்லதே நடக்குங்க. Thanks for வாட்சிங் ஆஸ்ட்ரோ குயிக் அப்டேட்ஸ் சேனல். நன்றிகள், வாழ்த்துக்கள்.